எல்லா நல் உள்ளங்களுக்கும் Thoothukudi சக்தி ரியல்ஸின் இனிய வணக்கம். இன்றைக்கி விற்பனைக்கு வந்துள்ளது 3 சென்டில் ஒரு வீடும் 3.5 சென்டில் ஒரு வீடும், ஆக மொத்தம் 6.5 சென்டில் ரெண்டு வீடு விற்பனைக்கு வந்திருக்குது. விற்பனைக்கு வந்துள்ள இந்த வீடு Thoothukudi மாநகராட்சி கிருஷ்ணா நகரில் அமைஞ்சிருக்குது. அதாவது முத்து கிருஷ்ணா நகர். நல்ல மெயினான இடம்தான். மினி பஸ் போகிற ரோட்டில் தான் அமைஞ்சிருக்குது. இதுதான் மினி பஸ் போகிற ரோட்டு. 3 சென்டில் அமைஞ்ச 2 BHK வீடு 10,000 வாடகைக்கும், 3.5 சென்டில் உள்ள வீடு 12,000க்கும் வாடகைக்கு போயிட்டுருக்குது. ரெண்டு வீட்லேயுமே கார் பார்க்கிங்கோட சம்பு அமைச்சிருக்கிறாங்க. மாதம் 22,000 வர்ற மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடம். ஒரே பத்திரமாக இருக்கிறதுனால ரெண்டு வீடையும் சேர்த்து வாங்கிக்கலாம். தனித்தனியாக வீடு வாங்கினாலும் ஒரே நாளில் தான் பத்திரம் பதிவு செய்ய முடியும். மேலும் விவரங்கள் தேவைப்பட்டால் சக்தி ரியல்ஸை தொடர்பு கொள்ளுங்கள். இதுபோல் உங்கள் வீடு மனைகளை விற்றுத்தரனாலும் சக்தி ரியல்ஸை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வீட்டுக்கே வந்து வீடியோ பதிவு செய்து இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் போன்ற சமூக ஊடகங்களில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து தாரேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் விவரங்களுக்கு கால் பண்ணுங்கள். வணக்கம்.